இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு தகவலை பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இலவசமாக தங்குமிடம், அது மட்டும் இல்லாமல் இலவச உணவு வழங்கப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எம்கே ட்ரன் ஆட்டோ பார்ட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இலவச தங்குமிடம் மற்றும் இலவச உணவு வழங்கப்படுது வேலை நேரங்களில் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, P D C operator, helper, C N C V M C operator, maintenance வேலைக்கும் ஆட்கள் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இரண்டு வருடத்துலேருந்து ஐந்து வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃப்ரெஷருக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரம் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் அட்டண்டன்ஸ் போனஸ் ஆயிரம் ரூபாய் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ப்ளஸ் ஓடி அவைலபிள். இதுவே நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கையில் வச்சிருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு அட்டண்டன்ஸ் போனஸ் ப்ளஸ் ஓடிஎம் அவைலபிள் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷனல் ஷிஃப்டாக இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய திருமுடிவாக்கத்தில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை உங்கள்கிட்ட நேரடியாக நீங்கள் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.